நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதில் ஒவ்வொரு வாரமும் தன்னுடைய மெல்லிய காந்த குரல்னால மெகாஹிட்டான மெலடி பாடல்களை எடுத்து மெலடி பாடல்களால இவர் தான் சொல்ற அளவுக்கு ரொம்ப சூப்பராக பாடி அசத்துற ஒரே திறமையான போட்டியாளர் தான் நம்ம சஞ்சீவ். அவர் இந்த வாரம் நடக்கிற இசைப்புயல் AR Rahman ஹிட்ஸ் ரவுண்ட்ல பாய்ஸ் படத்துல இருந்து ஒரு ஆல் டைம் ஃபேவரட் மெலடி பாடலை எடுத்து அதை சூப்பர் சிங்கர்னுடைய பிரபலமான மற்றும் சினிமா இண்டஸ்ட்ரியில பிளேபேக் சிங்கரா இருக்க PRAGATHIயோட சேர்ந்து செம்ம சூப்பரா ஒரிஜினல் பாடல் மாதிரியே ஆடி பாடி ரீக்ரியேட் பண்ணி தெறிக்க விட்டுருக்காரு. இதை பார்த்த நடுவர்கள் எல்லாருமே ரொம்பவே ஆச்சரியத்தோட பாராட்டி அவங்களுடைய அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ்க்காக அவங்களுக்கு கோல்டன் பஸரும் வழங்கியிருந்தாங்க. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் உலகம் முழுவதும் ரொம்ப பெரிய அளவுல பிரபலமா இருக்க இசை ஜாம்பவானான இசைப்புயல் AR Rahman அவர்களை கொண்டாடுற வகையில Isai Puyal Hits Round நடக்குது. இதை வழக்கம் போல ஆங்கர் மாகாபா மற்றும் பிரியங்கா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு பாடகர் Mano, Anuradha Sriram, Sujatha Mohan மற்றும் ஷான் ரோல்டன் அவர்கள் நடுவர்களா வந்திருக்காங்க. இதற்கு நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் மற்றும் சீனியர்ஸ்ல இதற்கு முன்னாடி நடந்த சீசன்ல வந்து அற்புதமா பாடிய போட்டியாளர்கள் அதனுடைய டைட்டில் வின்னர்ஸ் எல்லாரும் சேர்ந்து விஜய் சூப்பர் Singer ஸ்டார்ஸா சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer Season 10 போட்டியாளர்கள் எல்லாருமே இசைப்புயல் AR ரஹ்மானுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அதை விஜய் ஸ்டார்ஸோட சேர்ந்து தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் மெலடி பாடல்கள்னால இவர் அளவுக்கு யாராலையும் பாட முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு திறமையான போட்டியாளரான சஞ்சீவ் அவர்கள் நம்ம சூப்பர் சிங்கர்ல வெஸ்டர்ன் பாடல்கள்ல வேற லெவல்ல பாடி தெறிக்க விடுற PRAGATHIயோட சேர்ந்து சித்தார்த்தனுடைய பாய்ஸ் படத்துல AR ரஹ்மானுடைய இசையில கார்த்திக் மற்றும் சித்ரா அவர்கள் பாடிய எகிரி குதித்து என்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து எப்படி ஒரிஜினல் பாடல அவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடிக்கிட்டே வருவாங்களோ அது போலவே செம்ம சூப்பரா ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டு இருந்தாங்க. இதை பார்த்த நடுவர்கள் எல்லாருமே இந்த பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி பாராட்ட, அதுல குறிப்பா சித்ராமா மற்றும் Anuradha Sriram அவர்கள் சொல்லும்போது இந்த பாடல் கேட்கறதுக்கு நார்மலா இருந்தாலும் இந்த பாடலை பாடுறதுக்கு நிறைய மியூசிக்கல் நாலேஜ் வேணும், அதுவும் அந்த பாடல வர மாதிரி செம்ம சூப்பரா டான்ஸ் ஆடிக்கிட்டே ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடி அசத்திருக்கிறது ரொம்ப பெரிய அசாத்திய திறமைன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் தன்னால முடிஞ்ச எஃபர்ட்டை போட்டு ஒவ்வொரு வாரமும் மெலடி பாடல்களை அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க சஞ்சீவை பத்தியும், அவர் இந்த வாரம் அந்த இசைப்புயல் ஹிட்ஸ் ரவுண்ட்ல AR ரஹ்மானுடைய ஒரு மெகாஹிட்டான பாடலை எடுத்து சூப்பர் Singer PRAGATHIயோட சேர்ந்து அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரி செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து இப்ப Super Singer Season 10ல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.